மக்னாயும் ஊழியங்கள் வழங்கும்.
இன்று ஒரு தேவ வார்த்தையின் மூலமாய் மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த சந்தோஷம். இந்த நாளிலே வாசிக்கும்படியாய் தெரிந்து கொள்ளப்பட்ட ஒரு பகுதி சங்கீதம் நூற்றி இருபத்தி இரண்டு ஒன்றை வாசிக்க கேட்போம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம் வாருங்கள் என்று எனக்கு அவர்கள் சொன்னபோது மனமகிழ்ச்சியாயிருந்தேன். கர்த்தருக்குள் பிரியமான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரி, அம்மா, ஐயா, ஒரு ஃபங்க்ஷன் வீட்டுக்கு நாம் கிளம்பும் பொழுது ஒரு மன ரம்யமாய் உற்சாகத்தோடு சந்தோஷத்தோடு கிளம்புவது போல ஆண்டவருடைய ஆலயங்களுக்கு செல்லும் பொழுது ஒரு மகிழ்ச்சியாய் நாம் கலந்து செல்ல வேண்டும். தாவீது அப்படிங்கிற மனுஷன் இவ்விதமாக பாடுகிறார். அவருடைய ஆலயத்துக்கு போவோம் என்று அவர்கள் சொன்னபோது ஒரு பெரிய மகிழ்ச்சியாக இருந்துச்சாம். ஆறு நாள் முழுவதும் வேலை, நல்ல பாதுகாவல், நல்ல உணவு, நல்ல உடை தந்து இம்மைட்டமாய் நடத்துகிற அந்த இறைவனுக்கு நன்றி செலுத்துகிற ஒரு நேரம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு போவோம், அவருடைய ஆசீர்வாதத்தை பற்றி சொல்லுவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.